என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்கள் Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சுருவீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காமல் எடுத்து வச்சுருங்க. இன்றைக்கி நான் ஜனவரி மாதத்தில் நான் சேமித்து வாங்கின தங்கத்தை பற்றியும், அந்த தங்கம் சேமிக்கிறதுக்கு நம்மளோட மணி சேவிங் சேலஞ்ச் மட்டும் இல்லாமல் தங்கமயிலோட டிஜிட் கோல்டில் நான் கொஞ்சம் கொஞ்சமாகவும் தங்கம் சேர்த்துட்டு இருந்தேன். அப்படியே எவ்வளோ தங்கம் நான் சேர்த்துருந்தேன், அது போக நான் எவ்வளோ வந்து தங்கம் வாங்குறதுக்கு என் கையிலேருந்து நான் காசு கொடுத்தேன் அப்படின்ற எல்லா விஷயங்களோட இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் இன்னும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா எனக்காக ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் இந்த வருஷம் பிறக்கும் போதேவும் எனக்காக இந்த மந்தோட கோலாக என்ன வச்சுருந்தேன், இந்த வருஷத்தோட கோலாக என்ன வச்சுருந்தேன் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் 1 கிராம் வந்து நான் தங்கம் வாங்கணும். என்னதான் நம்ம வந்து கடனுக்காக அதுக்காக கடன் அடைக்கிறதுக்காகன்னு சொல்லி அதுக்கான பணத்தை சேர்க்குறோமோ, அதே நேரத்தில் நம்மளுக்கான ஒரு சேவிங்ஸ் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணேன். சின்ன சின்ன சேர்க்குற ஒவ்வொரு பணத்தையும் தங்கமாக மாற்றணும் அப்படின்றது மட்டும்தான் என்னோட ஒரே இலக்காக வச்சுருந்தேன். அதே மாதிரி ஜனவரி மாதத்துக்கு என்னோட 1 கிராம் கோல்டு காயினை நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். கோல்டு காயின் வாங்கும்போது நீங்கள் நிறைய விஷயங்களை வந்து நோட் பண்ணணும். எங்கேனாலும் போய் தங்கம் வாங்கலாம், அது காயினாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு பண்ணிடக்கூடாது. அதில் சில விஷயங்களை வந்து நம்ம நோட் பண்ணணும். கண்டிப்பாக இந்த விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு செக் பண்ணதுக்கப்புறம் தான் நம்ம தங்கத்தை வாங்கி பர்ச்சேஸ் பண்ணணும். இது சம்மந்தமாக நம்ம டீட்டெயிலாக வீடியோ போட்டிருக்கிறோம். இப்போ ஷார்ட்டாக மட்டும் சொல்கிறேன். HUID அப்படின்ற நம்பர் வந்து கண்டிப்பாக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட தங்கம் ஃப்யூச்சரில் கரெக்டான தங்கம் தான் அப்படின்னு ஒரு ஐடென்டி கொடுக்கறதுக்கான முத்திரையை தான் நம்ம வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இப்போது ரீசெண்டாக 1 or 2 இயர்ஸாக தான் இதை வந்து எல்லா நகைகள்லையுமேவும் வச்சிட்ருக்குறாங்க. அதே மாதிரி 916 அப்படின்றதும் இருக்கணும். இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. அதுக்கான டீட்டெயில்டு வீடியோ நான் கொடுத்துருக்குறேன் இல்லையா, அந்த வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். அப்போ உங்களுக்கு நல்ல கிளியரான ஐடியா வந்து கிடச்சிரும். நான் தங்கமயிலில் தான் 1 கிராம் கோல்டு காயினை ஃபஸ்ட்டு இந்த வருஷத்தோட முதல் பர்ச்சேஸாக நான் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நான் டிஜி கோல்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாகவும் என்னால் முடிகிறப்பெல்லாம் நம்ம ஆடிப்பெருக்குக்கு வந்து தங்கம் வாங்கணும் அப்படின்னு சொல்லி சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ணிகிட்ருக்குறோம். அதே மாதிரி அட்சய திதிக்கு பண்ணோம். எப்பப்பெல்லாம் என்னால் இது வந்து எனக்கு ஒரு பெஸ்ட்டு நாள், இன்றைக்கி நான் கண்டிப்பாக வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறேன் அப்படின்னா, என்னால் வந்து பெங்களூர் வந்ததுக்கப்புறமா நாங்கள் வந்து ரூரலில் இருக்கிறோம், ரொம்ப outside of the city. இங்கேருந்து போய் என்னால் வாங்குறதுக்கு சுச்சுவேஷன் வந்து இல்லை. ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது சின்ன அமௌண்ட்டாவது நான் வந்து தங்கமயிலில் போடணும் அப்படின்னு சொல்லி என்னால் முடிகிறப்பெல்லாம் நான் வந்து முடிகிறப்ப அப்படின்னா மாதம் மாதம்லாம் என்னால் போட முடியலை. ஏன்னா எனக்கு இருக்கிற சுச்சுவேஷன் அந்த மாதிரி.
அது என்ன அப்படின்றதையும் நான் வந்து நிறைய வீடியோஸில் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதனால் என்ன இம்பார்ட்டன்ட் டேஸோ அப்போல்லாம் 100 100 மில்லிகிராம் வாங்கணும் அப்படின்றத மட்டும் முடிவு பண்ணிவிட்டு ஒரு 500 ரூபாய் இல்லை 1000 ரூபாய் அந்த மாதிரி வந்து எனக்கான தங்கத்தை நான் வந்து அப்பப்போ வந்து போட்டுகிட்டே இருந்தேன். அதே மாதிரி நான் எவ்வளோ டிஜிகோல்டில் சேர்த்துருந்தேன் அப்படின்னா 400 மில்லிகிராம் வந்து நான் சேர்த்துருந்தேன். தங்கமயிலில் லாஸ்ட்டு தீபாவளிக்கு முந்தின தீபாவளி வந்து நான் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணேன். அப்படி ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணும்போது எனக்கு வந்து ஒரு வவுச்சர் கொடுத்துருந்தாங்க. அந்த வவுச்சரை வந்து கிளைம் பண்ணோம் அப்படின்னா நான் அப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தங்கமயிலில் டிஜிகோல்டு ஆப்பையும் டவுன்லோட் பண்ண ஆரம்பித்தேன். அந்த வவுச்சரை டவுன்லோட் பண்ணது மூலமாக எனக்கு சம் மில்லிகிராம்ஸும் கிடச்சிச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து தான் என்னால் வந்து இப்போது 1 கிராம் காயினை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடிஞ்சுச்சு. இந்த ThangaMayil DIGI Goldல மட்டும் நான் 400 மில்லிகிராம் சேர்த்துருந்தேன். அது போக 600 மில்லிகிராம் எனக்கு தேவையானது இருந்துச்சு இல்லையா? அந்த 600 மில்லிகிராமுக்கு என்ன பண்ணேன் அப்படின்னா, என்னோடய பர்த்டே அன்னைக்கு என்னோட அம்மா வந்து எனக்கு கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தாங்க. அதே மாதிரி அத்தை வந்து கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தாங்க. ஊரில் இருந்து கிளம்புறப்போ வந்து தாத்தா பாட்டி வந்து குழந்தைங்களுக்கு அமௌண்ட் கொடுப்பாங்க இல்லையா, அப்படி கொஞ்சம் அமௌண்ட் கொடுத்தாங்க. இது எல்லாத்தையும் நான் வந்து வேறு ஏதோ செலவில் போய் வீணாக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு உடனே அந்த அமௌண்ட் எல்லாம் எடுத்துகிட்டு போய் ஆல்ரெடி வந்து நான் 400 மில்லிகிராம் வச்சுருக்கிறேன் இல்லையா, இதையும் நான் எனக்கு கிடைச்ச கேஷ் இது எல்லாத்தையும் சேர்த்து அன்னைக்கு நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். கேஷையும் வீணாக்கிடக்கூடாது, அது வந்து தங்கமாக மாற்றணும். இன்றைக்கி நம்ம தங்கமாக மாற்றணும் அப்படின்னா அது ஃப்யூச்சரில் ஒரு பெஸ்ட்டான இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் எனக்கு கிடைச்ச என்னோடய பர்த்டேக்காக கிடைச்ச அமௌண்ட்டு ப்ளஸ் ஊருக்கு கிளம்பும்போது கிடைச்ச அமௌண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு 4500 வரைக்கும் எனக்கு வந்து அன்றைக்கி கேஷ் கிடச்சிச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து நான் 400 மில்லிகிராம் ஆல்ரெடி வச்சுருந்தேன் இல்லையா, இதையும் ஆட் பண்ணி எனக்கான 1 கிராம் தங்கத்தை ஜனவரி 19th வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணேன். நம்ம பர்ச்சேஸ் பண்ணப்போ எனக்கு வந்து இந்த பில் வந்து கிடச்சிச்சு. இதை வச்சு நான் வந்து சில விஷயங்களை உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டிஜிகோல்டில் எப்படி வந்து நம்மளுக்கு அந்த கோல்டு நம்ம வாங்குறோம் இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறோம்ல, அதை எப்படி கிளைம் பண்ணுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். இதில் 460 மில்லிகிராம் வந்து எனக்கான கோல்டு அலாகேட் ஆனது. அதுக்கான அமௌண்ட் வந்து 2900 ரூபாய் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. ஆனால் என்றைக்கெல்லாம் நம்ம வந்து தங்கம் வாங்குகிறோமோ அன்னைக்கு அது தங்கமாக தான் சேரும் அப்படின்றது தான் நம்மளுக்கு ரொம்ப ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன். அது போக என்றைக்கு நம்ம தங்கத்தை பர்ச்சேஸ் பண்ணுறோமோ அதுக்காக போகிற செய்கூலி சேதாரத்தை நம்ம தான் கொடுத்தாகணும். நான் காயினாக பர்ச்சேஸ் பண்ணதுனால செய்கூலி சேதாரம் ரொம்ப ரொம்ப கம்மி. 3% வந்து செய்கூலி சேதாரம் காயினுக்கு வாங்குறாங்க. எனக்கு எக்ஸஸாக இருந்த வெயிட், நான் வாங்கின தங்கத்தோட கிராம் வெயிட் என்ன அப்படின்னா 1.03 மில்லிகிராம் வந்து இருந்துச்சு. எக்ஸஸ் வெயிட் எவ்வளோ அப்படின்னா 0.570 மில்லிகிராமுக்கான அமௌண்ட்டை நான் பே பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அப்போது 4237 ரூபா வந்து நான் தங்கத்துக்கான அமௌண்ட்டை மட்டும் கொடுக்கணும். வாங்கின அன்னைக்கு கோல்டு ரேட்டோட வேல்யூ என்ன அப்படின்னா 7435 ரூபா. இன்றைக்கி கோல்டு ரேட் என்ன அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. கிட்டத்தட்ட எவ்வளோ, 25 நாள் தான் இருக்குது. 25 நாளில் 500லேருந்து 600 ரூபாய் வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு ஒரு கிராமுக்கான கோல்டு ரேட் மட்டும். என்னால் முடிஞ்சிச்சு, நான் 1 கிராம் என்னால் வாங்க முடிஞ்சிச்சு. இதே இது ஒரு 10 கிராம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா 5000த்துலேருந்து 6000 ரூபாய் வரைக்கும் ப்ராஃபிட் கிடச்சிருக்கும். இதனால தான் சொல்கிறேன், எப்போப்பெல்லாம் நம்ம கையில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்கிற ஒவ்வொரு பணத்தையுமேவும் தங்கமாக மாற்றுனீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் உங்களுக்கு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும். பெண்களான நம்ம எல்லாருமேவும் சிறுவாட்டு காசு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா, ஹஸ்பண்ட் கொடுக்குற ஒவ்வொரு பணத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மிச்சம் பண்ணி ஒன்று அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாற்றணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு பிஸ்னஸை நீங்கள் பண்ணி அந்த பணத்தை டபுளாக பெருக்கிறதுக்கான வழியை வந்து நீங்கள் தேடணும். அப்படி தேடினீங்க அப்படின்னா உங்களை மாதிரி பெஸ்ட்டு யாருமே கிடையாது. உங்களுக்கு நீங்கள் தான் பெஸ்ட் அப்படின்றது மட்டும் எப்போவுமே நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதுக்கடுத்து விஏ வந்து எவ்வளோ எனக்கு வந்துச்சு அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கப்புறமா தான் ஜிஎஸ்டி. விஏவும் நம்ம தான் கொடுக்கணும், ஜிஎஸ்டியும் நம்ம தான் பே பண்ணி ஆகணும். விஏ மட்டும் 230 ரூபா, ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டு வந்து 110 ரூபா, 110 ரூபா. அப்போது பார்த்தீங்க அப்படின்னா 220 ரூபா ஜிஎஸ்டிக்காக மட்டும். டோட்டலாக நான் பே பண்ண அமௌண்ட்டு நான் ஆல்ரெடி சேவ் பண்ணியிருந்தேன் இல்லையா, அதை லெஸ் பண்ணதுக்கப்புறமா நான் பே பண்ண அமௌண்ட் மட்டும்
4621 ரூபா.
நான் வந்து அந்த அமௌண்ட்டை மட்டும் பே பண்ணி எனக்கான 1 கிராம் தங்கத்தை நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு வருஷத்தில் என்னால் 430 மில்லிகிராம் தான் சேர்க்க முடிஞ்சிச்சு. ஆனால் அதையாவது நான் சேர்த்துருக்குறேன்ல. அந்த ஆப் இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், என்னால் எதுவுமே சேர்த்துருக்க முடியாது அப்படின்னு மட்டும்தான் நினைக்கணும். உங்களால் முடிஞ்ச அளவு எப்பப்பெல்லாம் நீங்கள் போடுறீங்களோ அப்பப்பெல்லாம் போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா கூட அதை நம்ம அந்த ஸ்கீம் முடிகிற டயத்தில் நம்ம கையில் வந்து எப்படியாச்சும் கஷ்டப்பட்டு 1 கிராமாச்சும் வாங்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து வரும் இல்லையா. இதுக்காக தான் நம்மளால் முடிஞ்ச அளவு எப்பப்பெல்லாம் அமௌண்ட் கிடைக்குதோ அப்போ போட்டுட்டு வரலாம். சின்ன சின்ன மாற்றத்தை நமக்குள்ளே வந்து விதைக்கும் போது மட்டும்தான் நமக்கான தங்கம் நமக்காக சேர ஆரம்பிக்கும். உங்களுக்கான முயற்சியை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களால் முடியும் அப்படின்றத மட்டும் நம்புங்க. இப்போ இல்லாட்டியும் இது ஃப்யூச்சரில் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும். இப்போ கண்ணு முன்னாடி நடந்துகிட்ருக்கு. இதை பார்க்கும்போது உங்களுக்கு இந்த உணர்வு வந்து வர ஆரம்பிக்கணும். இன்னொன்று, சவர்ஜின் கோல்டு பாண்ட் அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இனிமேல் நம்மளால் ஃபிசிக்கலாக மட்டும்தான் கோல்டு வாங்கி சேர்க்க முடியும். அப்புறம் இன்னொரு விஷயம் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன். இப்போ ரீசெண்டாக நான் தங்கமயிலுக்கு போனதுனால இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். டிஜிகோல்டு நீங்கள் ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணீங்க இல்லையா, அதில் ரெஃபரன்ஸ் அப்படின்ற ஒரு ஆப் ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அந்த ஆப்ஷன் மூலமாக யாரெல்லாம் நீங்கள் ரெஃபர் பண்ணி இன்க்ளூட் பண்ணுறீங்களோ அவங்க ஃபஸ்ட்டு பே பண்ணுவாங்க இல்லையா, அந்த அமௌண்ட் உங்களுக்கு போனஸாக க்ரெடிட் ஆகும். இப்போது டிஜிகோல்டு அவங்க டவுன்லோட் பண்ணி அது மூலமாக அவங்க வந்து ஒரு 500 ரூபாய் ஃபஸ்ட்டு பேமெண்ட்டாக பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு போனஸாக 500 ரூபாய் கிடைக்கும். இது வந்து எவ்வளோ பெரிய ப்ளஸ் அப்படின்றத நீங்கள் வந்து கவனிக்கணும்.
இதே இது அவங்க சூப்பர் கோல்டு நிறைய இன்னும் சேவிங் ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த சேவிங் ஸ்கீம்லையும் அவங்க அமௌண்ட்டு பே பண்ணி மந்த்லி மந்த்லி அவங்க கட்டிக்கிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது மூலமாகவும் உங்களுக்கு போனஸ் கிடைக்கும். டிஜிகோல்டில் சேர்த்தீங்க அப்படின்னா அவங்க போட போகிற ஃபஸ்ட்டு பேமெண்ட் உங்களுக்கு போனஸாக கிடைக்கும். நீங்கள் அந்த போனஸை 330 நாள் முடியும் போது அதை இன்க்ளூட் பண்ணி கிளைம் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஜுவல் பர்ச்சேஸ் பண்ணதுனால எனக்கு போனஸ் கிடச்சிச்சு இல்லையா, அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டை ரெஃபரன்ஸ் பண்ணுறது மூலமாகவும் உங்களுக்கு வந்து போனஸ் கிடைக்கும். இது ஒரு ஃப்ரெண்ட் ரெண்டு ஃப்ரெண்ட் அப்படின்லாம் லிமிட்டே கிடையவே கிடையாது. உங்களால் எவ்வளோ பேரை இன்க்ளூட் பண்ண முடியுமோ அவ்வளோ பேரை இன்க்ளூட் பண்ணிக்கலாம். அதுக்கான போனஸ் உங்களுக்காக கிடைக்கும். இந்த ஆப்ஷன் ரொம்ப பெஸ்ட்டான ஆப்ஷன் தானே. இன்னொரு விஷயமும் கேட்டிருந்தீங்க, சில்வரை நம்ம சேல் பண்ணும்போது சில்வரை சேல் பண்ணால் அமௌண்ட் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக தங்கமயிலில் வந்து சில்வரை சேல் பண்ணீங்க அப்படின்னா அதை வந்து பழைய தங்கமாக தான் எடுத்துக்குவாங்க. அப்படி பழைய தங்கமாக என்ன அமௌண்ட்டுக்கு எடுத்துக்கிறாங்களோ அதுக்கு உங்களுக்கு அன்னைக்கு ரேட் என்னவோ அதை வந்து அப்படியே கேஷாகவும் கொடுக்குறாங்க. இதே மாதிரி தங்கத்தை சேல் பண்ணுறோம் இல்லையா, தங்கத்தை சேல் பண்ணி அமௌண்ட்டாகவும் தங்கமயிலில் மாற்றிக்க முடியும். அப்படி தங்கத்தை சேல் பண்ணும்போது அவங்க கடையிலே வாங்கணும் அப்படின்னா 3% வந்து டிடக்ட் பண்ணுறாங்க. இதே இது நான் வேறு கடையில் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அதில் தங்கத்தோட அளவு எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி 3லேருந்து 5% வந்து டிடக்ட் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ThangaMayil உங்களுக்கு யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நீங்கள் கேட்குற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பொறுமையாக பதில் சொல்கிறதுக்கான நிறைய பேர் அங்கே இருக்கிறாங்க. நீங்கள் கேட்டு பாருங்கள். எல்லா ஜுவல்லரி ஷாப்புமேவும் நமக்காக என்ன முடியுமோ அதை வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டாக ThangaMayil வந்து தெரியுறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னோடய மேக்ஸிமம் ஆஃப் பர்ச்சேஸ் வந்து இப்போ நான் ThangaMayil தான் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி நான் ஜிஆர்டியில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஆனால் ஜிஆர்டியில் என்ன நடக்குது இப்போது அப்படின்ற விஷயங்களையும் நான் உங்களுக்கு ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? என்னோட இந்த மாதம் சேமிப்பு எப்படி இருக்குது, இந்த பிப்ரவரி மாதத்துக்கு நான் என்ன வந்து பர்ச்சேஸ் பண்ண போகிறேன் அப்படின்ற எல்லா விஷயங்களையும் அந்த சேமிப்பு பண்ணுறேன் இல்லையா, பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு சேமிப்பு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த பணம் வந்து எங்கேருந்து வந்துச்சு, எப்படி வந்துச்சு அப்படின்ற எல்லா விஷயங்களையுமேவும் பிப்ரவரி மாதம் நான் என்ன கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறேனோ அப்போ உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக அதுவும் 1 கிராம் கோல்டு காயினாக இருக்கணும். அப்படி இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.